நம்ம எல்லார் வீட்லேயுமே பலவிதமான கத்தியை நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த கத்திலாம் எந்தெந்த பொருளுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறது நம்மளில் பாதி பேருக்கு தெரியாது. ஒவ்வொரு கத்தியும் ஒவ்வொரு பொருளுக்கு யூஸ் ஆகுங்கிறதும் நமக்கும் தெரியாது. இப்போ இந்த கத்தியை பாருங்கள், கொஞ்சம் நீட்டு சைஸில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கைப்பிடி பக்கம் கொஞ்சம் இது கத்தியோட இந்த பாகத்தை பாருங்கள், கொஞ்சம் வெளியில் வந்திருக்கும். இது போல் லைட்டாக வெளியே வந்திருக்கும். இந்த கத்திலாம் செஃப் யூஸ் பண்ணி காய்கறிலாம் வெட்டுவாங்க. ஆனால் நம்மளால் அதுபோல் காய்கறி வெட்ட முடியாது. நம்ம எப்போவுமே காய்கறி வெட்டும்போது பலகையிலிருந்து நம்ம கத்தியை கொஞ்சம் லைட்டாக தூக்கி தூக்கி வெட்டுறது மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சமமாக இருக்குது பாருங்கள். இந்த கத்தியை நம்ம யூஸ் பண்ணும்போது காய்கறி கட்டையிலிருந்து நம்ம கத்தியை வெளியே எடுத்து நம்ம யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கடை கடன்னு செஃப்லாம் வெட்டி முடிச்சிருவாங்க. சில கத்தியோட விலை கொஞ்சம் நமக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அதெல்லாம் ஏன் அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குங்கிறதையும் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ இந்த கத்தியை பாருங்கள். ஒரு எல் ஷேப்பில் ஒரு மரப்பிடி வச்சது மாதிரி உள்ள கத்தி இது. இது நம்ம நான்வெஜ்லாம் வெட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கின்னு. கத்தியோட விலை ஜாஸ்தியாக இருக்கே அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஏன் அப்படி விலை ஜாஸ்தியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இன்ஜெக்ஷன் போடும்போது ஒரு நீடிலில் நம்ம ஊசி மருந்தை நம்ம எடுத்து நமக்கு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அது நமக்கு வலியை கொடுக்குமே தவிர நமக்கு காயம் ஏற்படாது. அந்த மாதிரி உள்ள ஒரு மெட்டலில் தான் இந்த கத்தியெல்லாம் செஞ்சுருப்பாங்க. அதனால தான் காயம் பட்டாலும் சீக்கிரமாக நமக்கு அந்த காயம்லாம் ஆறிடும். அதனால் நம்ம எப்போதுமே இது போல் விலை கம்மியாக கொஞ்சம் சின்ன சின்னதாக உள்ள கத்தியை நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறதை விட தரமான கத்தியாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போல் பலகையெல்லாம் நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. அது ஏன் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். எந்த பலகையை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இதை பாருங்கள், இது நமக்கு வாஷிங் மிஷின், நம்ம ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வைக்கிற ஒரு 4 ஸ்டாண்டு சின்னதாக ரவுண்டாக கொடுத்துருக்குறாங்க. இதோட விலையும் ரொம்ப கம்மியான ரேட்டு தான், 88 ரூபா இதோட விலை. இது நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது. நானும் இது போல் ஒன்று தான் எங்கள் வீட்லேயும் யூஸ் பண்ணுறேன். இது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பர் டைப்பில் இருக்கிறதுனால நல்லா நமக்கு கீழே டைல்ஸில் ஆடாமல் நமக்கு அப்படியே பிடிச்சிக்குது. வாஷிங் மிஷினுக்கெலாம் இது ஒரு நல்ல யூஸாக இருக்குது. கீழே தரையோட தரையாக நமக்கு இருக்கவும் இருக்காது. இப்போ அடுத்ததாக இதை பார்த்தீங்கன்னா ஒரு கிரேட்டர் தான் இது. இது ஒன்று சின்ன பாக்ஸ் மாதிரி ஒரு சின்ன மாடலில் இருக்குது. இது கைப்பிடி வச்சது. இது ரொம்ப குட்டி சைஸில் ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக இருக்குது. இதோட விலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான விலை. இந்த விலையில் நம்ம தேடி பார்த்தாலும் எங்கேயுமே கிடைக்காது. இதோட விலையை பாருங்கள், 31 ரூபா போட்டிருக்குது. அடுத்ததாக இப்போ பார்க்குறது ஃபுட் பேக் கிளிப்ஸ் தான் இது. இது நம்ம சிப்ஸு பசங்க சாப்பிட்டுட்டு பேலன்ஸ் இருந்தாலோ மற்ற நம்ம வீட்டு யூஸ் பண்ணுறதுக்குள்ள பொருள் இருந்தாலோ அதை பேலன்ஸை நம்ம கிளிப் போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்க்குறது ஒரு எக் ஸ்டைனர் தான் இது. இது நிறைய யூடியூப் வீடியோக்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இதோட விலை 45 ரூபா. எல்லாமே உங்களுக்கு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா சிலிக்கானில் உள்ளது, ப்ரெஷ் மாதிரியும் இருக்கும். இது போல் நமக்கு சின்னதாக தோசை திருப்பி மாதிரியும் இருக்கும். இதோட விலை 21 ரூபா.
இப்போ அடுத்ததாக 3 பீஸ் வச்சுருக்கிறாங்க. ஒரு பீலர் ஒன்று வச்சுருக்கிறாங்க. 2 சைஸில் கத்தி வச்சுருக்கிறாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 62 ரூபா போட்டிருக்கிறாங்க. இது உங்களுக்கு பீஸா கட்டர். இது இதோட விலையை பார்த்தீங்கன்னா 55 ரூபா போட்டிருக்கிறாங்க. சரவணா ஸ்டோரை பொறுத்த வரைக்கும் ஆடி ஆஃபர்னு கிடையாது, மற்ற எல்லா நாளுமே கம்மியான விலையிலேயே நிறைய பொருள் கிடைக்கும். இதை பாருங்கள், டோர் கிளிப். இது உங்களுக்கு 3 கிளிப் வச்சது 55 ரூபா போட்டிருக்காங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம காலில் நம்ம பாதத்தில் வெடிப்பு விழுந்துருச்சுனாக்கா நம்ம அதை குளிக்கும்போது நம்ம தேய்ச்சி குளிச்சிக்கலாம். கொஞ்சம் முன்னாடி பக்கம் சொர சொரப்பாக இருக்கும். பேக் சைடில் உங்களுக்கு அதை விட கொஞ்சம் லைட்டாக ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம இதால் தேய்ச்சி நம்ம குளிக்கும்போது நம்ம காலில் உள்ள வெடிப்புலாம் நமக்கு சீக்கிரமாக போயிடும். இதோட விலை 100 ரூபா போட்டிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கம்பி வச்சுருக்கிறாங்க. பர்பிக்யூ சுடுறதுக்காக வேண்டி உள்ள கம்பி தான் இது. நல்ல நீட்டு சைஸில் இருக்கும். இதோட விலை 100 ரூபா போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த வாட்டர் மிலான் நைஃப் பாருங்கள், இதுவும் உங்களுக்கு 100 ரூபா தான் போட்டிருக்கிறாங்க. எல்லாமே நமக்கு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது நல்ல தரமாகவும் இருக்கும். நம்ம பார்த்து பார்த்து ஒவ்வொரு பொருளையும் நம்ம விலை கம்மியாக நம்ம வாங்கிக்கலாம். இது வரைக்கும் என்னோடய வீடியோவுக்கு இன்னும் நீங்கள் லைக் போடலண்டா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. இதை பாருங்கள், ஒரு காஃபி மக்கு தான் இது. இது கொஞ்சம் மேலே உங்களுக்கு சிலிக்கானில் கொடுத்தா மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கேப்பும் அது போல் தான் கொடுத்துருக்காங்க, பிளாஸ்டிக் கிடையாது. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வரில் கொடுத்துருக்குறாங்க. இதோட விலையும் 100 ரூபா தான் போட்டிருக்கிறாங்க. இதுவும் நம்ம பசங்க ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது நம்ம ஏதாவது ஹெல்த் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்கும் நம்ம இதில் மூடி வச்சு மேஜையில் வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம 2 அடுக்குலேருந்து 6 அடுக்கு வரைக்கும் உள்ள ட்ரா தான் பார்க்க போகிறோம். இப்போ 2 அடுக்கு உள்ளது நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது, கொஞ்சம் அகலமாக இருக்குது, ரொம்ப குட்டி சைஸ்லாம் இல்லை. இதோட விலை 87 ரூபா போட்டிருக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக அதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் உள்ளது 2 ட்ரா உள்ளது. இது கொஞ்சம் அகலமாக இருக்குது, 240 ரூபா போட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே இப்போ தான் புதுசாக வந்திருக்குது. விலை இப்போ தான் அவங்க எழுதியே ஒட்டினாங்க. நான் அதோட வீடியோ எடுத்துட்டேன். இப்போ 5 ட்ரா உள்ளதை பாருங்கள். இதுவும் அது மாடலில் கொஞ்சம் அகலமாக உள்ள மாடல் தான் இது. இது 700 போட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம மாடுலர் கிச்சன் இல்லாமல் சாதாரணமாக நான் மாடுலர் கிச்சனாக இருந்துச்சுன்னா இதெல்லாம் நம்ம கிச்சனுக்கு நல்ல யூஸ் ஆகும். சின்ன சின்ன பொருட்கள்லாம் நம்ம ஐடியா போல் நம்ம இதில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம அடுப்பு மேடையிலேயே ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். இல்லை கீழ் பக்கத்தில் நமக்கு கொஞ்சம் இடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கூட இது போல் சாமான்லாம் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். நமக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இதை விட சின்ன சைஸில் உள்ளது 3 ட்ரா உள்ளது. இதோட விலை பார்த்திங்கன்னா 240 ரூபா. இதெல்லாம் நமக்கு ஸ்கூல் பிள்ளைங்க இருக்கிற வீட்டுக்கும் யூஸ் ஆகும், நம்ம கிச்சனுக்கும் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான பொருளாக தான் இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இது போல் வடித்தட்டுலாம் நமக்கு இங்கே நிறைய வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு கலர் கலராக அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட விலையை பாருங்கள், 25 ரூபா. இதெல்லாம் நம்பவே முடியாது. 25 ரூபாய்க்கு நம்ம காய்கறி கீரை இதெல்லாம் நம்ம கழுவி வடிகட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். அதை விட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக உள்ளது 35 ரூபா போட்டிருக்கிறாங்க.
இதெல்லாம் நல்ல ஒரு சீப் அண்ட் பெஸ்ட் அப்படின்னு தான் சொல்லலாம். இது கலரையும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்ததாக தேங்காய் பால் வடிகட்டுறது மாதிரி உள்ளது, கொஞ்சம் சின்ன சைஸில் உள்ளது. அது அவ்வளோ ஸ்ட்ராங் இல்லை, ஆனால் விலை கொஞ்சம் கம்மியான விலை தான். தாராளமாக இந்த விலைக்கு நம்ம வாங்கலாம். நம்ம கிச்சனில் பாத்திரங்கள்லாம் கழுவி நம்ம அடுக்கிறது மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ள பேஸ்கெட் பார்த்தோம். இப்போ இது போல் ஒரு ட்ரே மாதிரி வாங்கி வச்சோம்னா நம்ம கிச்சன் சின்னதாக இருந்தாலும் நமக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே இதில் நம்ம கழுவி கவுத்துடலாம். கீழே ஒரு ட்ரே கொடுத்துருப்பாங்க. அந்த ட்ரே வழியாக நமக்கு கீழே தண்ணி வடிகிறதுக்கும் நமக்கு இடம் கொடுத்துருப்பாங்க. நம்ம கிச்சனில் அதிகமான இடம் இல்லைன்னா இது போல் பொருட்கள்லாம் நம்ம வாங்கி வைக்கலாம். நமக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான இருக்கும். இதில் எல்லாமே நம்ம கழுவி கவுத்துடலாம். இதோட விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். 400 ரூபா போட்டிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?